வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லி இந்த பனிக்காலங்களில் வந்து பூ எவ்வளோ வரணும், பின்ன அதனுடைய விலை என்ன, மார்க்கெட்டு எப்படி நம்ம வந்து ரியாக்ட் பண்ணுது, நம்ம எப்படி மார்க்கெட்டோட ரியாக்ட் பண்ணணும், அப்புறம் அப்போ ஜென்ரலாக குண்டு மல்லி எப்படி நம்ம வளர்க்கணும், குண்டு மல்லியில் வந்து ஒரு கொடி மாதிரி போச்சுன்னா அதை நம்ம வைக்கணுமா இல்லை நம்ம அதை கிள்ளி போட்டுடணுமா, இதை பற்றிய ஒரு தொகுப்பு தாங்க. டிஏபி உரம் வந்து ஏன் கூடுதலாக வைக்கக்கூடாது, அதுக்கு மாற்று வந்து எந்த உரம் வச்சா செடி வந்து அளவுக்கு அதிகமாக துளிர் எடுக்கும், பிறகு மேல் வந்து எந்த உரம் வந்து தெளிப்பு நம்ம பண்ணணும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளீஸ் நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் டைம் எடுத்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன விஷயம் நம்ம உங்கள்கிட்ட சொல்ல வரோமோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். ஏன்னா இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ்ஸு. அப்போ அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் அப்படின்னா அது நம்ம என்ன அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு செடியை வளர்த்து ஒரு 6 மாதம் காலத்துக்கு அப்புறமா பூ வர சமயத்தில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன என்ன. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து துளிர் வந்து நல்லா எடுக்கணும். அதாவது தமிழில் வந்து சாதாரணமாக சொல்லும்போது துளுப்பு மருந்துன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த துளுப்பு மருந்து அடிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து DAP, di ammonium sulphate, di ammonium phosphate, இந்த உரத்தை வந்து தவிர்க்கணும்னு சொல்கிறோம். கூடுதலாக போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டுக்கலாமே தவிர அளவுக்கு அதிகமாக போடவும் கூடாது. அப்போ நம்ம என்ன ஏன் போடக்கூடாது அப்படின்னா, டிஏபியில் வந்து நைட்ரஜன் கண்டென்ட் வந்து கூட இருக்கும். அதே மாதிரி யூரியாவில் நைட்ரஜன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. நைட்ரஜன் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து தப்ப தப்பன்னு கொடி மாதிரி கொண்டு போயிடும். அப்படி கொண்டு போனால் செடி வந்து நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அந்த செடியில் வந்து நமக்கு பூ வரணும், கொடி மாதிரி போயிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்போது அதை கொஞ்சம் தவிர்த்துடணும் இல்லைங்களா? நான் யூரியாவை அறவே தவிர்த்தா நல்லது. டிஏபி வந்து கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ நம்ம இதுக்கு மாற்று வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேக்டாமஸ் போடலாம். ஏன்னா ஃபேக்டாமஸ் வந்து காம்ப்ளெக்ஸ் உரம். ஏன்னா ஒரு செடிக்கு வந்து காம்ப்ளெக்ஸ் உரம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் ஃபேக்டாமஸ் போடலாம். கொஞ்சம் கூடவே டிஏபியும் சேர்த்துக்கலாம். இது கூட எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் பொட்டாஸ் கலவை அது கொஞ்சம் சேர்த்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அடி உரம் வச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஃபேக்டாமஸ் எவ்வளோ போடலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ போதும்.
பிறகு டிஏபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு போடணுன்னா ஒரு 5 கிலோ போட்டுக்கோங்க, போதும். அதேமாதிரி பொட்டாசு கலவை இது வந்து அது ஒரு 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு. இதெல்லாம் கலந்து நீங்கள் ஒரு 1 அல்லது 2 கைப்பிடி நீங்கள் செடிக்கு பக்கத்தில் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். இது நம்மளுடைய செல்வாக்கு பொறுத்து ஒரு 10-15 நாளுக்கு ஒரு முறை போட்டால் நல்லது தான். இல்லை 20 நாள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை போட்டாலும் நல்லது தான். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம பூ போடுற அதே கடையில் நம்ம வந்து ஒரு ஜென்ரல் என்கொயரி எப்பவுமே பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஒரு காம்படிஷன் மாதிரி தானே, ஒரு ஆரோக்கியமான காம்படிஷன் தான் இது. வந்து போட்டி இல்லை, ஒரு ஆரோக்கியமானது. அப்போது இப்போ நம்ம இருக்க ஏரியாவை பொறுத்த வரைக்கும் மல்லிகைப்பூ அதிகமாக போடுறது நம்ம தான். நம்ம இருக்கிற ஏரியாவில் ஒரே ஒரு கடை தான் அந்த கடையில். இப்போது திருவண்ணாமலையில் நம்ம இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா திருக்கோவிலூர் பாண்டிச்சேரி போகிற ரோட்டில் நம்ம நிலம் இருக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா செங்கம் தருமபுரி கிருஷ்ணகிரி போகிற ரோடு, அனதர் சைடு வேலூர் போகிறது, அனதர் சைடு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் திண்டிவனம் அந்த பக்கம் போகிற ரோடு இருக்குது, மேல்மருவத்தூர். இப்படி இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை சென்டரில் இருக்குன்னா ஒரு 4 ரோடு இப்படி பிரியும், மேஜராக பிரிகிற ஒரு 4 ரோடு. இப்போ நம்ம செங்கம் போகிற வழியில் வந்து ஒரு விவசாயி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிகராக வந்து பூ ஒருத்தர் போடுறாரு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க. அப்படி நம்ம ஜென்ரலாக அப்படியே என்கொயரி பண்ணும்போது பார்த்தா நம்ம 7 நாளைக்கு ஒரு தடவை உரம் இது மேல் ஸ்ப்ரே பண்ணுறோம். அவர் பார்த்தீங்கன்னா தேவைப்பட்ட வாரத்தில் 3 நாள் ஸ்ப்ரே பண்ணுறாரு. ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை உரம் போடுறாரு. ஆனால் மாதம் வந்து லட்சங்களில் அவருக்கு பில்லு போகுது. அது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு இந்த தகவல் உங்கள்கிட்ட நான் வந்து பரிமாறுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து யோசிக்கிறத விட வருமானம் எப்படி வரணும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணுன்றதை நம்ம இதில் பார்க்கணும். அதேமாதிரி ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா புழு தாக்குதல் மெயினாக இலை முடக்கு, வெள்ளைப்பூ, இது எல்லாம் பிரச்சனை தான். இதுக்கு நம்ம என்ன தீர்வு பண்ணணும்? டைமத்தேசியம், இமாசின் பஞ்சசைட்டு, எக்லாஸு, பிறகு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸோடேஸு, தைம் இது, அப்புறம் மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, இதெல்லாம் வந்து பெஸ்ட்டு மருந்து. கிரேசியா எல்லாமே ஒன்றா சேர்த்து அடிக்க தேவையில்லை. சொன்ன மருந்துங்களில் 2-3 மருந்து சேர்த்து வச்சுக்கிங்க. அதில் போட்டிருக்கோம். நீங்கள் சொன்ன எல்லா மருந்தும் நீங்கள் வாங்கி நீங்கள் எல்லாம் கூகுளில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே போட்டிருப்பாங்க. இன்செக்ட் ஆசிடு, ஃபங்கஸ் ஆசிடு போட்டு வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம அந்த மருந்துகள்லாம் வாங்கி கடைக்காரர்கிட்ட கேட்டும்போது எந்த காம்பினேஷன் கேட்டால் அவங்க சொல்லிவிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கிரேசியா தைமோதேசியம் பெஸ்ட்டு காம்பினேஷனு. ஆனால் கிரேசியா மட்டும் அடிச்சோட போதும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசியம் அந்த மருந்தும் alpha methrin alpha guard best combination. சா powder monocrotophos 2 best combination, நல்ல காம்பினேஷன். இந்த மாதிரி காம்பினேஷன் ஒரு 2 மருந்து போட்டு அடிங்க. பூ வரும் சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா போரான் நிறைய பிராண்ட் இருக்குது. ஜிஜிந்தா கம்பெனி நல்ல கம்பெனி, அது ஒன்றா வாங்கி வைப்பாங்க. அதே மாதிரி உரங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து குரோமர் கம்பெனி பெஸ்ட்டு கம்பெனியாக இருக்குது. இல்லைன்னா மகாதன் கம்பெனி, இது வந்து கம்பெனியோட பேர். அதாவது ஒரு டிஏபி நீங்கள் போய் கேட்டிங்கன்னா 10 கம்பெனி இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு சப்போஸ் கிரேசியா நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் கம்பெனியாக இருக்கும். ஒன்று கோத்ரேஜ் கம்பெனியாக இருக்கும், இல்லை டாட்டா கம்பெனியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து ஜிஜிந்தா கம்பெனி, SYGENTHA Syngenta அந்த கம்பெனி. இதுக்கு மாதிரி கம்பெனிகளில் வாங்கி நம்ம மருந்து அடிக்கும்போது தான் ரிசல்ட்டு பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் டபுள் DOUBLE double அந்த மருந்து வாங்கி அடிங்க, நிறையா பூ பூக்கிறதுக்கு நல்ல மருந்து. மேலே வந்து அடிக்கும்போது NPK 19 19 19 1 kilo வாங்கிக்கிங்க. ஒரு டேங்க் 50 கிராம் சேர்த்துக்குங்க. 16 லிட்ரு தண்ணி இருக்குதுன்னா அதில் ஒரு 50 கிராம் அதை வந்து கலந்து நல்லா கலந்து தண்ணியாக கலவை பண்ணி நீங்கள் போட்டுட்டு நீங்கள் செடிக்கு மேலே அடிங்க. இலையெல்லாம் பச்சை பசேர்னு இருக்கும், நிறையா துளிர் எடுக்கும், நிறையா பூ வரும். ஸோ நம்ம வந்து உதாரணத்துக்கு இப்போ சின்ன உதாரணத்துக்கு சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஆல்ஃபா கார்டு, தைமத்தசிம் இது நீங்கள் 2 மருந்து நீங்கள் வந்து அடிக்கிறீங்க நோய் தாக்கத்திற்கு. கூடவே டபுள் அடிக்கலாம், ஜிப்ராலிக் போரான் இது சேர்த்துக்கலாம். அடுத்த தடவை ரெண்டாவது வாரம் பண்ணும்போது கிரேசியா மருந்து கூட அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, புழு தாக்குதல். இது எல்லாம் கிரேசியா கொஞ்சம் காஸ்ட்லியானது, ஆனால் எல்லாத்துக்கும் கேட்கும். நீங்கள் அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சேர்க்கலாம், NPK 19 19 19 சேர்த்துக்கலாம், விப்புல் அதை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நைட்ரோ பென்சில். ரெண்டாவது வாரம் நீங்கள் விப்புல் இல்லைன்னா நைட்ரோ பென்சில் இது சேர்த்துக்கலாம். மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா கார்டு சொல்லியாச்சு, தைமோதெசிம் சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸோடிஸ் சேர்க்கலாம், கூடவே மோனோக்ரோட்டாப்பஸ் சாப் பவுட்ரு. இந்த 3 மருந்தும் ஒரு கலவையாக எடுத்துக்கிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன சேர்க்கலான்னு கேட்டால், ஒன்று இப்போ ரெண்டாவது வாரம் நீங்கள் விப்புல் சேர்க்கலை, நீங்கள் வந்து நைட்ரோ பென்சில் சேர்த்துருக்கீங்கன்னா மூணாவது வாரம் விப்புல் சேர்த்துக்குங்க.
நல்ல மருந்து. அது கூட ஜிப்ராலிக் போரான் கூட சேர்த்துக்குங்க. என்பிகே தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்குங்க, நல்லது. அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்னேன், ஃபேக்டாமாஸ் the best உரங்க. ஒரு டிஏபி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் காம்ப்ளெக்ஸ் கலவை கொஞ்சம் சேர்த்துக்கணும் கூட. நம்ம எடுத்து செடிக்கு பக்கத்தில் நம்ம ஒரு அரை அடி தள்ளி நம்ம செடிக்கு பக்கத்தில் நம்ம ஊட்ட உரம் போட்டுக்கிட்டே இருக்கணும். நல்ல ஒரு தெளிவான ஒரு விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருடம் தாண்டினா தான் நமக்கு ரிசல்ட்டே வரும், நல்ல ரிசல்ட்டு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாராவது தோட்டம் இருக்குது அப்படின்னா, பூ வரல அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது ஒரு வருஷம் தாண்டினதுக்கப்புறமா தானாக பூ வரும். இதனோட சீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 மாதம். ஆனால் நம்ம தொடர்ந்து அடி உரம் வந்து நல்லா கொடுக்கும்போது நமக்கு அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஓரளவுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் பூக்கள் வந்து கம்மியாக பூக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் சூரிய ஒளி அளவுக்கு அதிகமாக இருக்காது, பனி வந்து அதிகமாக இருக்கும். மல்லி செடிக்கு பனி ஒத்துக்காது. மல்லிக்கு வந்து நல்லா ஹீட் வேணும். நல்லா சூடான இருக்கிறப்ப தான் மல்லி வந்து நல்லா வரும். அதாவது ஏப்ரல், மே, ஜூன், ஜூலைலாம் நல்லா ப்ரொடக்ஷன் வரும் சூடு சமயத்தில். அப்படியே போக போக கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது அதனுடைய ஈல்டு வந்து குறையும். நவம்பர், டிசம்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நல்லாவே குறையும், ரொம்ப குறைஞ்சிரும் ஈல்டு. ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா 1 கிலோ மல்லி நம்ம போட்டிருப்போம் முன்னாடி. அதே மல்லி 2500 ரூபா விற்கும். 1 கிலோ பூ வரதும் 10 கிலோ பூ வரதும் சரிசமம். ஏன்னா மல்லி எங்கேயுமே இருக்காது. வரது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ, 1 கிலோ, 1.5 கிலோ, 2 கிலோ, அதுவும் ரொம்ப தேர்ந்தெடுத்த விவசாயிகள்கிட்டருந்து வரும். நம்ம மருந்தும் அடி உரமும் நம்ம சரியாக பண்ணலை அப்படின்னும்போது நம்ம இயற்கையாகவே மல்லி வராது. மல்லிக்கு ஆல்ரெடி டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த விலையை வந்து நமக்கு போகும் மார்க்கெட்டில். அது நாங்கள் வந்து ஒரு 1200 வந்து காக்கடான் மாற்றுப்பயிர் வந்து பண்ணியிருக்கோம். எல்லா செடியும் 4க்கு 4 இடைவெளி தாங்க நட்டோம். ஒரு அடி ஆழம், ஒரு அடி அகலம், இதுதான் குழியோட சைஸு. ஒரு குழிக்கு வந்து நாங்கள் வந்து 5 செடி நட்டிருக்கோம், 4 செடி நட்டிருக்கோம். அதை விட கம்மியாக மட்டும் நட்டுறாதீங்க. சில பேர் 3 செடி சொல்லுவாங்க, தயவு செஞ்சு நட்டுறாதீங்க. நம்ம எந்த அளவுக்கு செடி வந்து சேர்த்து வச்சு நட்டுறோமோ அந்த மாதிரி தான் செடி வந்து படரும். அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் தாண்டும் போது நல்லா ஒரு ஆள் உயரத்துக்கு வளர்ந்துடும். அது ரெண்டாவது, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வந்து நல்லாயிருக்கும்.
ஏன்னா நம்ம செடி நடவு பண்ணும்போது அளவுக்கு அதிகமாக இப்போ ஒரு 5 செடி வச்சு நம்ம நடவு பண்ணும்போது சீக்கிரமாக செடி வந்து பெருசாகவும் அடர்த்தி ஆகிடும். அதுதான் காரணம். அது பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் நம்ம செடி இப்படியே வளர்க்குறோம். கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இயற்கை உரங்களில் ஆட்டு மாட்டு தொழு உரம் போடலாம். கொஞ்சம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு கரைசல் நீங்கள் போடலாம், மணிலா புண்ணாக்கு கரைசல் போடலாம். போட்டு நம்ம செடிக்கு பக்கத்தில் நல்லா போட்டுட்டு வேப்பம் புண்ணாக்கு ஸ்ப்ரே வந்து செடிக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டு, எந்த நோய் தாக்குதல் மாவு பூச்சிலாம் இருந்தால் கட்டுப்படுத்துகிறோம். அதேமாரி நம்ம செடியில் மருந்து அடித்து கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா, சின்ன இடமா இருக்குதுன்னா ஒரு 20 சென்ட் 10 சென்ட் இருக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து எந்த இடம் எந்த செடி எந்த பூ வந்து அஃபெக்ட் ஆகிருக்க பூச்சியில் இருந்தால் அதை கிள்ளி போட்டுருங்க. அது வளர விடாதீங்க. வளர விட்டு நம்ம வந்து மருந்து அடித்தா தான் பயங்கரமான லாஸ் நமக்கு. ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாயில் செலவு பண்ணுற மருந்து நமக்கு பிரச்சனை வந்ததுன்னா கிட்டத்தட்ட அது 5000 6000 போயிடும். ஏன்னா நம்ம மருந்து அடிக்கும்போது நல்லா ப்ரெஷர் கொடுத்து அடிக்கணும். இருக்கிற அந்த பூச்சி இல்லை புழு எதாக இருந்தாலும் நம்ம தரையில் பட்டு விழுந்து செத்துடணும். அந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்ப்ரே வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் செடிகளை. பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளில் வந்து ஒரு ஒரு வருடம் தாண்டினதுக்கப்புறமா அந்த செடியை வந்து நம்ம பார்க்கணும், எப்படி இருக்குது, ஹைட் எப்படி இருக்குன்னு. அதை நம்ம என்ன பண்ணணும், அந்த செடியை வந்து முறையாக ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நம்ம கவாத்து பண்ணோம். நம்ம சேனல்லையும் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அந்த சேனலை பாருங்கள். நம்ம இந்த மாதிரி கவாத்து பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, செடி வந்து அந்த பூக்கள் வராத சமயத்தில் சில முதிர்ச்சி அடைந்த கிளைகள் அப்படி இருந்ததுன்னா அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு புதுசாக நிறைய புது கிளைகள் வரும்போது அதில் பூ வந்து நமக்கு நிறையாவே கிடைக்கும், நிகர லாபமாக இருக்கும். இதுதான் கான்செப்ட். இந்த மாதிரி நம்ம வந்து மல்லி செடிகள் வந்து முறையாக பராமரிப்பு பண்ணி அதை பயன்படுத்தி அதன் மூலமாக நம்ம வருவாயை ஈட்டி ஒரு தொழிலாளர்கள், விவசாய பெருமக்கள் வந்து நம்ம பொருளாதாரத்தை நம்ம மாற்றி நம்மளால் அமைக்க முடியும். அது உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா டிமாண்டு. மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்க டிமாண்ட் இருக்குது. இந்த மாதிரி டிமாண்டு வந்து இன்னும் போட்டி இல்லை அளவுக்கு அதிகமாக விவசாயம் பண்ணும்போது கூட மல்லிகைப்பூ அப்படிங்கிறது வந்து இயற்கையாகவே 2 மாதத்துக்கு வராது. அந்த சமயத்தில் நம்ம நல்லா காசு பார்க்கலாம், நல்லா நமக்கு ப்ரொடக்ஷன் வந்ததுன்னா. நம்ம செடி மல்லி செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா களை இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ திருவண்ணாமலை மாவட்ட சைடில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக மழை இருக்குது. அதை வந்து நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணணும். களையெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா களை இருந்தாலே அது மல்லி செடிக்கு வந்து பூச்சி தாக்கத்தில் அதிகமாக இருக்கும்.
அந்த மல்லி செடிகளோட துளுப்பு நல்லா இருக்கணுங்க. மருந்து நல்லா அடிக்கணும். அந்த துளுப்பு தான் அரும்பாக வரும். அந்த சின்ன அரும்பு தான் நல்லா ஸ்ட்ராங்காகி நல்லா ஒரு பெரிய அரும்பாக மாறி நம்ம சந்தைப்படுத்துறதுக்கு உண்டான அளவுக்கு நம்ம மல்லியை வந்து நம்ம கொண்டு வந்துடணுங்க. மல்லி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம அந்த சந்தைப்படுத்துகிற இடத்துல வாங்கிறதுக்கு அவங்க ஃபேமிலியிலே இருக்காங்க போல இருக்குது. வாங்கிறது ஒருத்தர், அதை தேர்ட் பார்ட்டிகிட்ட விற்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காங்க. அவர் தேர்ட் பார்ட்டிக்கிட்ட யாரெல்லாம் கொடுத்தோமோ பைசா வசூல் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி தான் அந்த பூ கடையில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா லட்சக்கணக்கில் வந்து டேர்ன் ஓவர் அவங்களுக்கு. ஒரு விவசாயி வந்து லட்சங்களில் வந்து வாங்குறாங்க அப்படின்னா ஒரு 10 விவசாயியாக இருக்கட்டும் பேச்சு, மாதமே லட்சம் வாங்குறாங்கன்னா ஒரு மாதத்துக்கு 10 லட்ச ரூபாய் டேர்ன் ஓவர் இருக்குன்னா அவங்களுக்கு எந்த அளவு வருமானம் ஈட்ட முடியும். நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி நம்ம ஒரு பூ உருவாக்குறோம். மார்க்கெட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேர்ட் பார்ட்டியாக இருக்கிறவங்க 300 ரூபா ஒரு கிலோ மல்லின்னா இவர் வந்து 350 ரூபா சொல்லிட்டு 400 ரூபா சொல்லிவிட்டு மொத்தமாக வாங்கி வேறு ஒரு இடத்துக்கு கை மாற்றி கொடுத்துட்றாங்க. ஸோ ஒரு 300க்கு 400 ரூபா சொன்னால் கூட நம்ம ஒரு 100 கிலோ பூ நம்ம கொண்டு போய் போடுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிலோவுக்கு 100 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும் போது நீங்கள் நினச்சி பண்ணி பாருங்கள், அதனுடைய 10 கிலோவுக்கு 1000 ரூபாய் ஆகிடும். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் அது. கிட்டத்தட்ட மாதமே அவங்களே ஒரு 3 லட்ச ரூபா சம்பாரிச்சு போயிடுவாங்க. ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே எந்த விவசாயம், நம்ம எந்த மல்லிகைப்பூ சரி இல்லை மற்ற எல்லா விவசாயிகள் பண்ணாலும் சரி, மார்க்கெட்டிங் is very important. நம்ம இங்கே ஒரு 10,000 ரூபாய் நமக்கு வந்து வருமானம் இருக்குது. இதே நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வேறு எங்கேயாவது நம்ம போட்டோம்னா இன்னொரு 10 ரூபா 10,000 நமக்கு வந்து விலை கூட கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் நமக்கு அமையுது அப்படின்னா நிச்சயமாக அதை பற்றின ஒரு புரிதல் வேணும். அதுக்கு உண்டான ஒரு பையர் வேணும். அந்த பையர் வந்து நமக்கு காசு வாங்கி சப்ளை, நம்ம பொருள் சப்ளை பண்ணுறோம், அவர் வந்து நம்ம காசு வந்து கரெக்டாக ரிட்டர்ன் பண்ணணும். இதுதான் நமக்கு வேண்டியது. இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணோன்னா நமக்கு ஓரளவுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஆனால் நான் ரிஸ்க்கு இப்போ எடுக்கலைங்க. நான் வந்து அந்த பூ கடையில் தான் டைரெக்டாகவே போடுறேன். இன்னும் நான் அந்த தேர்ட் பார்ட்டி பையர்கிட்டலாம் நான் பேசலை. பட் ஆனால் கன்ஃபார்ம்டாக அடுத்த வருஷம் இது வந்து நான் ஆரம்பிப்பேன். நான் இப்போ அதை அண்டர் அப்சர்வேஷனில் தான் எல்லாமே வச்சுருக்கேன். எப்படி பண்ணணும் ஏது பண்ணணுன்ற ஒரு டீட்டெயில் நான் கேதர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுதான் நம்ம வந்து விவசாயத்தில் நம்ம டே டு டே நமக்கு பணம் கிடைக்கக்கூடிய ஒரு விவசாய முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா மல்லி தான். காய்கறி கூட கிடைக்கும். காய்கறிகள் கிடைச்சதுன்னா ஒரு 30 நாள், ஒரு 3 மாதம் 90 நாள் காய்ச்சிட்டு ஒரு தக்காளி, வெங்காயம், வெண்டை, அவரை, இல்லை கத்திரிக்காய், இது எதுவாக இருந்தாலும் சரி, அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 நாள் தான். பிறகு நீங்கள் அந்த செடியெல்லாம் நீங்கள் வந்து டிஸ்ட்ராய் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் ஏர் ஓட்டணும், மறுபடியும் அந்த நாற்று கொண்டு வந்து நடவணும். நடவு பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 45 நாள் வெயிட் பண்ணணும். ஸோ நமக்கு அந்த 45 ப்ளஸ் அந்த ப்ராசஸிங் ஒர்க்கு, ஏர் ஓட்டுறது, செடி கொண்டு வந்து நடுறது, இதெல்லாம் அது ஒரு 15 நாள். ஸோ 60 நாள், 60 நாள் வந்து ஒரு கிராப்புக்கு நமக்கு 60 நாள் வேஸ்ட்டாக போய்டும். 60 நாள்னால் 2 மந்த்ஸ். அப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 2 கிராப் 3 கிராப் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3 மாதம் 3 மாதம் 3 மாதம்னா 9 மாதம் அப்படின்னு பார்த்தா கூட நமக்கு கிட்டத்தட்ட 3 கிராப்புக்கு 6 மாதம் வேஸ்ட்டாக போய்டும். ஸோ 15 மாதம். அப்போ நம்ம 3 கிராப் கூட நம்மளால் பண்ண முடியாது. பண்ண முடியாது அப்படிங்கிறத விட அந்த கிராப் வரணும், 2 மாதம் ஆகிடும். கிராப் வந்து நம்ம செல் பண்ணுற அளவுக்கு வந்து டைம் ஆகும். ஆனால் மல்லியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஒரு வருஷம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் வளர்த்துட்டு செடிகள் வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு ரேஞ்சில் நம்ம வளர்த்துட்டோம்னா 15 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 15 வருஷம் நம்ம மல்லி கண்டினியூஸாக அதே மல்லி கண்டினியூ பண்ணலாம். ஒன்லி நம்ம பராமரிப்பு மட்டும்தான். களை இல்லாமல் பார்த்துக்கிறது, உர மேலாண்மை, நீர் மேலாண்மை, மேலே வந்து செடிகளுக்கு மேலே வந்து தெளிப்பான் மேலாண்மை, spray management, water management, weed control management, marketings எல்லாம் நம்ம பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு பொருளாதாரமும் வாழ்க்கையில் மேன்மேலும் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு நம்ம போகலாம். இதுதான் நண்பர்களே நம்ம மல்லி செடியை பற்றி நம்ம இன்றைக்கி தொகுப்பு. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் நான் என்ன சொல்ல வந்தேனோ அது எல்லாமே உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நீங்கள் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி நிறைய பேருக்கு தெரிவிங்க. விவசாய பெருமக்கள் நம்ம எல்லாம் ஒன்றுபட்டு மேன்மேலும் விவசாயத்தில் சிறந்து விளங்குவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம சேனலை தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. இந்த விவசாய முறையை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், அதான் நம்மளுடைய நோக்கம். ஏன்னா நிறையா பேருக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் நிறைய பேர் வெளியில் சொல்ல மாட்டேன்றாங்க. டிஏபிக்கும் வெக்டாமஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு கேட்டால் கூட தெரியாதுன்னு சொல்லிடுறாங்க சிம்பிளாக. அவங்களுக்கு உண்மையிலே தெரியுமா இல்லை தெரியாதான்னு தெரியாது. பட் நிறையா விவசாய அனுபவம் வாய்ந்தவங்க கூட சொல்ல மாட்டேன்றாங்க. பட் அதை நம்ம வந்து பிரேக் பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த சேனலோட பதிவுகள் எல்லாமே கண்டினியூஸாக நம்ம போடுறதுங்க. நன்றி நண்பர்களே, thank you so much. நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம இது வரைக்கும் நம்ம ஆதரவு தந்த, நமக்கு சப்போர்ட் பண்ண நம்ம எல்லா நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. Thank you so much. Please subscribe to my channel.